மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடிகை நமிதாவுக்கு நடந்தது என்ன? கண்ணீருடன் நடிகை namitha அளித்த பேட்டியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சர்ச்சை. என்ன நடக்குது அண்ணாமலை, எங்க இருக்கீங்க? இதைத்தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். தமிழ் கேள்வியினுடைய எக்ஸ் வலைத்தள பக்கத்தையும், that means Twitter பக்கத்தையும், தமிழ் கேள்வியினுடைய முகநூல் பக்கத்தையும், இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு வணக்கம் சொல்லி இன்னைக்கு இந்த வீடியோவிற்குள் செல்கின்றேன். நடிகை namitha meenatchi amman கோவிலுக்கு செல்கிறார். அங்கே தனக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு மிகுந்த மனம் உடைந்து கண்ணீரோடு ஒரு வீடியோவை அவர் வந்து பதிவேற்றுகிறார். இந்த வீடியோ அண்ணாமலை கண்ணில் பட்டுச்சா இல்லையா? இந்த வீடியோவை பார்த்த பிறகும் அண்ணாமலை பதில் சொல்லாமல் அமைதி காப்பது சரியா? இந்த கேள்வி பிரதானமாக எழுகிறது. ஏன்னா அண்ணாமலை வந்து வேற ஒரு விஷயத்துல இப்ப கவனம் செலுத்தி அதை பத்தி பேசிட்டு இருக்கிறார். என்ன விஷயம் அப்படின்னா, பழனி பழனியில் நடைபெற்ற முருகன் மாநாடு, இதை பத்தி இப்ப எல்லாம் ஒரு பக்கம் பயங்கரமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கருப்பு சிவப்பு காவியாக மாறுகிறதா அப்படிலாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பேச இருக்கின்றோம். கருப்பு சிவப்பு காவியாக மாறுகிறதா அப்படின்னு எழுந்திருக்கக்கூடிய சர்ச்சையை பற்றியும் பேச வேண்டியிருக்கிறது. அதற்கு முன்பாக நமிதாவின் கண்ணீருக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசணும். namitha பேசிய அந்த வீடியோவை நான் உங்களுக்கு காட்டிடுறேன். நீங்க அந்த வீடியோவை பார்த்துருங்க. பார்த்த பிறகு ஏன் நான் வந்து இதுல அண்ணாமலைய அண்ணாமலை இதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு நான் ஏன் சொன்னேன் அப்படிங்கிறதுக்கான ரீசன் இருக்கு. அண்ணாமலை பேசின வீடியோவும் அதுக்கு காரணம். ஸோ namitha பேசிய வீடியோவும் இருக்குது, அண்ணாமலை பேசிய வீடியோவும் இருக்குது, udhayanidhistalin அவர்கள் பேசிய வீடியோவும் இருக்கிறது. இந்த மூணு வீடியோவையும் பார்த்தால்தான் உங்களுக்கு உண்மை புரியும். இந்த வீடியோவை நாம ஏன் பேசுகிறோம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு புரியும். நீங்கள் முதல்ல namitha பேசுனதை பாருங்க.
காலையில நான் மதுரை கோவில் அம்மன் எல்லாம் கிருஷ்ணா டிவோட்டீஸ் சேர்ந்து போயிட்டு வந்துட்டேன். எனக்கு அங்கே இருக்கிற அஹ், ஒரு அதிகாரி, ஒரு சூப்பரிண்டென்டென்ட் கொரஸ்பாண்டன்ட் மிஸ்டர் உத்தரா எனக்கு கேட்டாச்சு, உங்க ஹிந்து சர்டிபிகேட் காமிங்க, உங்க காஸ்ட் என்ன, அது சர்டிபிகேட் எனக்கு காமிங்க. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு யாரும் இந்த மாதிரி கேட்கவே இல்லை.
பார்த்துட்டீங்களா? Right, okay, done. இப்போ இப்போ நீங்கள் namitha பேசின வீடியோ பார்த்துட்டீங்க. இப்போ ஏன் நான் அண்ணாமலையை வந்து இதில் இழுக்கிறேன், அண்ணாமலையை வந்து அண்ணாமலை எங்கே போய் போயிருக்கிறாரு, அண்ணாமலை இதற்கு ஏன் பதில் சொல்லணும் அப்படின்னு நான் கேட்குறேன் அப்படிங்கிறதுக்கான ரீசன் இருக்குது. நீங்கள் அண்ணாமலை பேசின வீடியோவையும் பாருங்க.
இன்னைக்கு அதே சனாதன தர்மம் வேண்டாம், அதை வெட்டி வீழ்த்த வேண்டும் என்று சொன்னவர்கள் முருகனுடைய பெயரை வைத்து பழனியில பால் காவடி தூக்குவதற்கு பதிலாக இது போன்ற ஒரு அரசியல் காமெடியை செய்து கொண்டிருக்கின்றார்.
பார்த்துட்டீங்களா? Done, okay. இப்போ udhayanidhistalin பேசின வீடியோ வந்து நம்ம வந்து பார்த்தா தான் அகெயின் இந்த மூன்று வீடியோக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு, இதை பற்றி நம்ம ஏன் பேசுகிறோங்கிறது புரியும். இப்போ udhayanidhistalin பேசிய வீடியோ
ஆன்மீகத்தை எல்லோருக்கும் உடையதாக்குகின்ற வகையில் நடைபெறும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு வரலாற்றில் என்றென்றுக்கும் நிலைத்திருக்கப் போவது உறுதி.
பார்த்துட்டீங்களா? ரைட், இதாங்க பஞ்சாயத்து. இப்போ என்ன அப்படின்னா, namitha வந்து மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு செல்கிறார். அவரை வந்து அங்கே ஒரு அதிகாரி தடுத்து நிறுத்தி நீங்க ஹிந்துவா அப்படின்னு சான்றிதழ் கேட்டதாகவும், உங்க நீங்க என்ன சாதின்னு கேட்டதாகவும் நடிகை namitha சொல்லுகிறார். இதுக்கு பேரு தான், இப்படி ஒரு அதிகாரி கேட்டிருந்தால் இதற்கு பெயர் சனாதனம். ரைட். இப்ப சிக்கல் எங்க வருதுன்னா, நமிதாவுக்கு கோபம் வருது. தன்னை காயப்படுத்தி விட்டார்கள், கோவிலுக்குள்ள நீ என்ன சாதின்னு கேட்டுட்டாங்க அப்படின்னு உள்ள விடலேன்னு நடிகை namitha கோவப்படுறாங்க. எந்த கோயில்லங்க? மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல. இதே மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தான் தென் மாவட்டங்களைச் சேர்ந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், உழைக்கும் மக்கள் உள்ளே செல்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுச்சு. ஆலய நுழைவு போராட்டம் நடத்தப்பட்டுச்சு. தந்தை பெரியார் ஏற்படுத்திய மிகப்பெரிய தாக்கத்தின் விளைவு, வேறு வழியின்றி அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சி நாடு முழுவதும் ஆலயங்களுக்குள் ஒடுக்கப்பட்ட மக்களை அழைத்து செல்லக்கூடிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. இன்னைக்கு நடிகை namitha கதறுகிறார், ஐயோ என்ன மீனாட்சி அம்மன் கோயில்ல என் சாதி என்னன்னு கேட்டுட்டாங்கன்னு. அன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள யாரும் போக முடியாது. நீதி கட்சி வந்த பிறகு ஒரு அரசாணை பிறப்பிக்கப்படுகிறது. அனைத்து சாதியினரும் மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் சென்று வழிபடலாம் என்று ஒரு அரசாணையை நீதி கட்சி பிறப்பிக்கிறது. அந்த அரசாணைக்கு எதிராக மீனாட்சி அம்மன் கோவிலில் வழிபாட்டை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, வழிபாட்டில் ஈடுபடக்கூடிய, அந்த வழிபாட்டு முறைகளை செய்யக்கூடிய அந்த அர்ச்சகர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? பட்டாச்சாரியார்கள், அங்கிருந்தவர்கள் எல்லா சாதிக்காரனும் கோயிலுக்குள்ள வந்ததுனால கோவில் தீட்டுப்பட்டு விட்டது என்று சொன்னார்கள். அண்ணாமலை கேக்குதா? தீட்டுப்பட்டுடுச்சுன்னு சொல்லி மீனாட்சி அம்மன் இங்கிருந்து வெளியேறி விட்டாள்னு சொல்லி மீனாட்சி அம்மனை கொண்டு போய் எங்க வச்சுட்டாங்க? வேற ஒரு பட்டர் வீட்டுல வச்சு மீனாட்சி இங்க வந்துட்டா, இங்கதான் குடியிருக்கிறா, கோயில்ல இல்ல, கோயில் தீட்டுப்பட்டு விட்டது என்று சொன்னார்கள். சாந்து பட்டர்னு ஒருவர், அவர் மட்டும் என்ன சொன்னார்னா, யார் வந்தாலும் எல்லோரும் கடவுளின் பிள்ளைகள், நான் வந்து அவங்களுக்கு கற்பூர ஆரத்தி காட்டுவேன், அவங்களுக்கு வந்து அவங்க பூஜை செய்ய சொன்னா பூஜை செஞ்சு கொடுப்பேன், அவங்க அர்ச்சனை செய்ய சொன்னா செய்வேன்னு சாந்து பட்டர்னு ஒருவர் சொன்னார். அந்த சாந்து பட்டர் கோவிலுக்குள் சென்று விட்டு திருப்பி வந்த பொழுது அவர் மீது சாணியை கரைத்து ஊற்றியது இந்த கூட்டம்.
இப்ப இதையும் பேசுறேன்னு கேட்குறீங்களா? இருக்கு, அதான் மேட்ரு. இப்ப அண்ணாமலை பேசின வீடியோ இருக்குல்ல, அதை திருப்பி ஒரு வாட்டி பாருங்க. அப்பதான் நான் ஏன் இதை பேசுறேன்னு உங்களுக்கு புரியும். பாருங்க,
இன்னைக்கு அதே சனாதன தர்மம் வேண்டாம், அதை வெட்டி வீழ்த்த வேண்டும் என்று சொன்னவர்கள் முருகனுடைய பெயரை வைத்து பழனியில பால் காவடி தூக்குவதற்கு பதிலாக இது போன்ற ஒரு அரசியல் காமெடியை செய்து கொண்டிருக்கின்றார்.
பார்த்துட்டீங்களா? இப்ப அண்ணாமலை என்ன சொல்றாரு? கடந்த ஆண்டு சனாதனத்தை வேறறுப்போம் என்று பேசிய வாய்கள் இப்பொழுது பழனியில முருகனுக்கு மாநாடு நடத்துகிறார்கள் அப்படின்னு udhayanidhistalin அவர்களை மறைமுகமாக பேசுகிறார். மறைமுகமாக இல்லை, நேரடியாகவே பேசுகிறார். இப்ப சனாதனம்னா என்ன அப்படின்னா, இதுதான் சனாதனம். எது? கோவிலுக்குள்ள இந்த சாதிக்காரன் தான் வரணும், இந்த சாதிக்காரன் வரக்கூடாது, இவன் தான் பூஜை செய்யணும், எது மாறாததோ அது சனாதனம்னு நீங்க சொல்றீங்க. மாறாததுன்னா என்ன? இவன் தான் பூஜை செய்யணும், அது மாறாது, மாறக்கூடாது, அதான் சனாதனம். அதை திமுக எதிர்க்குது, திராவிட இயக்கம் எதிர்க்கிறது, கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் எதிர்க்கிறது, விடுதலை சிறுத்தைகள் எதிர்க்கிறது, senthilvel எதிர்க்கிறான், சமூக நீதியை பேசக்கூடிய ஒவ்வொருவரும் அதை எதிர்க்கிறோம். எதை? எப்பா தலையில இருந்து இவன் பிறந்தான், காலில இருந்து அவன் பிறந்தான், தோல்ல இருந்து இவன் பிறந்தான், இவன் தான் பூஜை பண்ணணும், இவன் சண்டைக்கு போகணும், இவன் வந்து எல்லாருக்கும் அடிமை வேலை செய்யணும்னு நீங்க சொல்லி வைக்கிறீங்கல்ல, அதை நாங்க எதிர்க்கிறோம். நீ நைசா வந்து எதோட முடிச்சு போடாத ராசா தம்பி. இங்க வந்து சாமி கும்பிடுவதற்கல்ல யாரும் எதிரி, எல்லோரும் சாமி கும்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லிச்சுல்ல, அதுக்கு நாங்க எதிரி. திருப்பி திருப்பி நீங்க வந்து எத்தனை ஆண்டு காலம் ஏமாத்துவீங்க? எப்படி எத்தனை ஆண்டு காலம் எப்படி ஏமாத்துவீங்க? udhayanidhistalin வந்து சனாதனத்தை எதிர்ப்போம் என்று சொல்லிவிட்டு இப்பொழுது வந்து முருகன் மாநாட்டில் பங்கேற்கிறார், ஐயோகோன்னு கொந்தளிக்கிறார். யாரு? அண்ணாமலை. தம்பி அண்ணாமலை, udhayanidhistalin சொன்னதை இன்னொரு வாட்டி நான் பிளே பண்றேன், நல்லா காது கொடுத்து தெளிவா கேட்டுக்க. ரொம்ப தெளிவா பேசியிருக்கிறார் அமைச்சர். இன்னொரு வாட்டி கேட்கிறியா? கேளு.
ஆன்மீகத்தை எல்லோருக்கும் உடையதாக ஆக்குகின்ற வகையில் நடைபெறும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு வரலாற்றில் என்றென்றுக்கும் நிலைத்திருக்கப் போவது உறுதி.
என்ன பேசியிருக்கிறாரு? என்ன பேசியிருக்கிறாரு? எல்லோருக்கும் ஆன்மீக வழிபாட்டு உரிமையை உறுதிப்படுத்துவது, ஆன்மீக உரிமையை எல்லோருக்கும் உறுதிப்படுத்துவது. இருக்கிற கோயிலெல்லாம் இடிக்கணும் என்று சொல்வதெல்லாம் திராவிடம். பெரியாரே அதை சொல்லல. பெரியார் கடவுள் மறுப்பாளர், அவர் கடவுள் இல்லைன்னு சொன்னாரு. ஆனா எல்லா சாதியினரும் கோவிலுக்குள் சென்று வழிபாடு நடத்த வேண்டும் என்று சொன்னவர் பெரியார். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்று போராட்டம் நடத்தியவர் பெரியார். பெரியார் வந்து உடனே அவர் மாத்தி பேசிட்டாருன்னு சொல்லுவியா? பெரியார் சனாதனத்தை எதிர்த்தார். பெரியார் ஆரியத்தை பார்ப்பனியத்தை எதிர்த்தார், மூட பழக்க வழக்கங்களை எதிர்த்தார், கடவுள் இல்லை என்று சொன்னார். ஆனா அந்த பெரியார் தான் கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய எல்லோரும் கோவிலுக்குள் போய் வழிபாடு நடத்த வேண்டும் என்று, வழிபடுவதற்கான உரிமை வேணும்னு சொன்னவர். அவர்களே அர்ச்சகராக வேண்டும் என்று போராடியவர்.
ரைட். இப்ப திமுக ஆட்சி வருது. கலைஞர் சொல்லுகிறார், ஐயா எங்கள் ஆட்சியில் அவர் சிறை நிரப்பும் போராட்டத்தை அறிவிக்கிறார் பெரியார், கைதாவோங்கிறார். கலைஞர் சொல்லுகிறார், ஐயா எங்களால் எப்படி உங்களை கைது பண்ண முடியும்? கைது பண்ண முடியாது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று ஆணையிடுங்கள், நாங்கள் செய்கிறோம். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும், சட்டம் போடு அப்படின்னார். சரி என்று கலைஞர் என்ன செய்தார்? அனைத்து சாதியினரும் அர்ச்சகராவதற்கான சட்டத்தை கொண்டு வருகிறார். ஆனா அதுக்கு பல தடைகள். நீதிமன்றத்துக்கு போனீங்க, யாரு போனா, யாரு கடவுள் இருக்கான்னு சொன்னானோ, யாரு கடவுள் இருப்பது உண்மை என்று சொன்னார்களோ அந்த கூட்டம் தான் நீதிமன்றத்துக்கு போகுது. இல்ல இல்ல இவன்லாம் உள்ள வரக்கூடாது, இவன்லாம் பூஜை பண்ணக்கூடாதுன்னு கூட்டத்தை அன்னைக்கு பாஜக என்ன புடுங்கிட்டு இருந்துச்சு, என்ன கிழிச்சிட்டு இருந்துச்சு? அண்ணாமலை நீ என்ன கிழிச்ச இது வரைக்கும்? எல்லா சாதிக்காரனும் அர்ச்சகராக வேண்டும் என்பதற்காக அண்ணாமலை செய்த போராட்டம் என்ன? இவங்கெல்லாம் ஹிந்து இல்லையா, நாங்கெல்லாம் ஹிந்து இல்லையா? என்னடா கதை விடுறீங்க டிசைன் டிசைனா? அப்ப மீண்டும் அது பெரும் போராட்டத்திற்கு பிறகு இப்ப பெரியாரின் நெஞ்சில் தைத்த முல்லை நீக்கி காட்டியவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று சட்டம் இயற்றி கோயில்களுக்குள் அனுப்புனார். கதறிச்சு ஒரு கூட்டம். யாரு கதறினது? சாமி இல்லைன்னு சொன்னவனா கதறினா? சாமி இருப்பதாக சொன்னவன் தான் கதறினான் இல்லையா? அப்ப சனாதனம் வேறு, ஆன்மீகம் வேறு. சனாதனம் என்னும் பேயை விரட்ட வேண்டும் சொன்னவர் வள்ளலார். வள்ளலாரா நீங்க சனாதனின்னு சொல்றீங்க, அதான் எங்களுக்கு கோபம் வருது. இப்ப முருகனுக்கு மாநாடு, முருகன் மாநாடு நடத்தியதால சனாதனத்தை ஏற்றுக்கொண்டாரா udhayanidhistalin அப்படின்னு அர்த்தமா? யார் சொன்னா அப்படி? இல்ல எனக்கு புரியவே, எப்படி கொண்டு வந்து கோர்த்து விடுறாங்க. இப்ப namitha கண்ணீர் விட்டு கதறினாரே, என்ன சாதி என்று கேட்டு விட்டார்கள். ரெண்டாயிரம் வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு பேர் தான் சனாதனம். ரைட். சனாதனம் என்பது இந்த சாதிக்காரன் இந்த சாதிக்காரன் வா இந்த சாதி. உங்க ஒருத்தர் பேசினாரே, இப்ப அரசு கூட கைது பண்ணிச்சே, சலவை தொழிலாளியின் மகன் சலவை தொழில் தான் செய்ய வேண்டும், சவர தொழிலாளியின் மகன் சவர தொழில் தான் செய்ய வேண்டும், தச்சு தொழிலாளியின் மகன் தச்சு தொழில் தான் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் பேசினாரு. அவர் சொல்றாரு, அவர் சனாதனத்தை தூக்கி பிடிப்பவர். ரைட்டா? அப்ப ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. இப்ப முருகன் மாநாட்டை நடத்துறதுங்கிறதே இப்ப கருப்பு சிவப்பு என்பது காவியாக மாறுகிறதா அப்படின்னு கொஞ்சம் பேர் கிளம்புறாங்க. ஒரு பாலும் மாறாது. கருப்பு சிவப்பு என்பது கருப்பு சிவப்பாகவே இருக்கும், அது என்றைக்கும் காவிக்கு எதிராகத்தான் இருக்கும். முருகன் மாநாட்டை நடத்தியதால, திருவாரூர் தேரை ஓட வைத்ததாலேயே கலைஞர் வந்து என்ன ஆகல, கடைசி வரைக்கும் அவர் அவர் நிலைப்பாட்டில் தெளிவாக தான் இருந்தார். பல கோவில்களுக்கு குடமுழுக்கு விழா நடத்தியதாலேயே ஸ்டாலின் என்ன ஆகல, அவர் அவர் நிலைப்பாட்டில் தெளிவாக தான் இருக்காரு. முருகன் மாநாட்டில் கலந்து கொண்டதாலேயே udhayanidhistalin என்ன ஆக மாட்டாரு, அவர் அவர் நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்காரு. ஏன்னா நீங்க எல்லாவற்றிற்கும் மேலானது தமிழ் என்று நினைப்பது தமிழர் மெய்யியல். நான் பல மேடைகளில் பேசியிருக்கிறேன். நீங்க வந்து அவ்வை போய் சமாதானப்படுத்துறா முருகனை, முருகன் கோச்சுக்கிட்டு போயிட்டான் சிவன்கிட்ட. அவ்வை போய் சமாதானப்படுத்துகிறா. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி, மாறுவது மனம் சேருவது இனம் புரியாத முருகனானி. போய் பாடுறாள்ல. ஆறுவது சினம், கோபப்படாத முருகா, கோபம் வேண்டாம், ஆறுவது சினம், கூறுவது தமிழ்னு சொல்றா. ஆனா கூறுவது தமிழா? அவ்வை தான் சொன்னான். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல். சொன்னது யாரு? அவ்வை. ஆனா அவ்வை முருகன்ட்ட போய் என்ன சொல்றா? ஆறுவது சினம் கூறுவது தமிழ்னு சொல்றான். நான் கல்லூரிகளில் சொல்லுவேன், நான் ப நகைச்சுவையாக, நான் அவ்வைக்கு ஒரு ஃபோன் போட்டேன் அப்படின்னு. அவ்வைக்கு ஒரு ஃபோனை போட்டேன், அவ்வைக்கு ஃபோன் போட்டீங்களான்னு மாணவர்கள் சிரிப்பாங்க. நான் சொல்லுவேன், யார் யாரோ அரசியல்வாதிகள், ம் நான் அரிசி கப்பலை சுட்டேன், ஆமக்கறி சாப்பிட்டேன் இல்லையா, படகு ஆமை ஓட்ட கவுத்தி போட்டு நாங்கள் என்ன செஞ்சோம், படகா பயன்படுத்தினோம் அப்படிலாம் சொல்கிற கதையெல்லாம் நீங்கள் நம்புறீங்கல்ல. இதுவும் சும்மா சுவாரஸ்யமாக தான் சொல்கிறேன், கற்பனை தான். அவ்வைக்கு ஃபோன் போட்டு அவ்வைகிட்ட கேட்டேன், ஏன் பாட்டி நீ வந்து ஆறுவது சினம் கூறுவது தமிழ்னு சொல்றியே, ஆறுவது சினம்னு சொன்னது நீ தானே, நீயே முருகன்ட்ட சொல்லலாம்ல, கோவப்படாத முருகா நான் சொல்றேன் வான்னு சொல்லலாமேன்னு கேட்டேன். அவ்வை சொன்னால் அது எப்படி பேராண்டி, எதுக்கு நிற்கிறது யாரு? தமிழ் கடவுள் முருகன். கடவுளுக்கு போய் நான் அட்வைஸ் பண்ண முடியுமா? கடவுள்கிட்ட போய் சொல்ல முடியுமா கோவப்படாத வா அப்படின்னு நான் கூப்பிட முடியுமா அப்படின்னு உடனே நான் அவ்வைகிட்ட கேட்டேன், சரி முருகனை விட பெரிய கடவுள் சிவன் அப்படின்னு சொல்றீங்கல்ல, சிவன் தானே போய் கூட்டு வர சொல்லியிருக்காரு, போ அவ்வைய தூது அனுப்புனது யாரு, போ அவனை போய் கூட்டு வா, கோபப்படாதுன்னு சொல்லு, சண்டை போடாதுன்னு சொல்லு, கூட்டுவான்னு அனுப்புனது சிவன் தானே, எப்பா சிவபெருமான் கூப்பிட்றாருப்பா, சண்டை போடாதப்பா வான்னு சொல்லலாமே அப்படின்னு கேட்டேன். அப்போ அவ்வை சொன்னா, அது எப்படி, சண்டையே முருகனுக்கும் சிவனுக்கும் தானே, சண்டையே முருகனுக்கும் சிவனுக்கும் தானே, அப்புறம் சிவபெருமான் சமாதானப்படுத்துகிற சமாதானப்படுத்த சொன்னாரு, வான்னு கூப்பிட்டா முருகன் எப்படி வருவான்? அப்போ சிவனை விடவும் உயர்ந்த ஒன்று எனக்கு தேவைப்பட்டுச்சு. எதுக்கு? பஞ்சாயத்துக்கு. ஹைகோர்ட்டில் முடியாத பஞ்சாயத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும். ஹைகோர்ட்டு சிவன் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிவனை விடவும் மேலான ஒன்று சுப்ரீம் கோர்ட்டு. அது யாருன்னு யோசிக்கிற பொழுது எனக்கு எல்லாவற்றையும் விட உயர்ந்த ஒன்று, சிவனை விடவும் மேலான ஒன்று எது? தமிழ். எனவே நான் சொன்னேன், அந்த தமிழை பஞ்சாயத்துக்கு அழைச்சேன், என் தாய்மொழியை பஞ்சாயத்துக்கு அழைச்சேன், ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி என்று சொன்னேன். அப்போ சிவ இங்க முருகனை விடவும் உயர்ந்ததாக எது பார்க்கப்படுகிறது? தமிழ் பார்க்கப்படுகிறது. அந்த தமிழ்நாட்டில் தமிழ் இங்க வந்து தெளிவா இருக்கிறோம் எல்லாரும். நீ வந்து பதறாத அண்ணாமலை, நைசா என்னைக்கு நீங்க வாரீங்க திடீர்னு முருகனுக்கு? என்னைக்கு வந்தீங்க? ஆண்டாண்டு காலமாக இங்க முருகனுக்கு பாத யாத்திரை நடந்துகிட்டு இருக்கு. இஸ்லாமியர்கள் நீரும் மோரும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே இஸ்லாமியர்களும் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று சொல்வது திராவிடம். நீ இஸ்லாமியர்களை ஒரு பக்கம் அடிச்சுவிட்டு, பாபர் மசூதியை ஒரு பக்கம் இடிச்சுவிட்டு நீ பேசுற ஒரு மதவாதம், அந்த மதவாதத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். இங்க ஆன்மீகத்தை யாரும் எதிர்க்கல. ஆண்டாண்டு காலமா, இன்னைக்கு இல்லை, பெரியார் காலத்திலிருந்தே எதிர்க்கல. அதை புரிஞ்சுக்கோ. அதனாலதான் பெரியாரோடு குன்றக்குடி அடிகளார் நட்பாக இருந்தார். udhayanidhistalin அதை சுட்டி காட்டுறார். ரைட். தமிழ் எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. அந்த தமிழை வளர்த்தோம். அந்த தமிழில் அர்ச்சனை வழிபாடு என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. தமிழில் குடமுழுக்கு என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதுதான் அங்க முருகன் மாநாடு. அல்ல சனாதனத்தை இங்க யாரும் என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளவில்லை. யாரும் மதவாதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. யாரும் ஆரிய அந்த தத்துவத்தை, வர்ணாசிரம தத்துவத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. நாங்க சொல்றது முருகன். நீங்க பழனியில ஐயா சுகிசிவன் சொல்லுவாரு, பழனி வந்து தமிழர் வழிபாட்டு முறையில் தமிழ் பண்டாரங்கள் அங்கே பூசை செய்து கொண்டிருந்தார்கள். நீங்க உங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்கிறாரு, உங்களை வெளியில கூப்பிடுறாரு. நியாயமான கேள்வி. நீங்க நீங்க ஆரியத்திற்கு அங்கே என்ன வேலை, வெளியில வாங்கிறார். ரைட். நான் இதுல வந்து தமிழ்நாடு அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, இன்னமும் கூட சமஸ்கிருதங்கள் சமஸ்கிருதம் ஆங்காங்கே ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. அதை எதிர்த்து முழுக்க தமிழ் வழி பூசையை நோக்கி தமிழ் வழியில் மந்திரங்கள் ஓதி குடமுழுக்கு நடத்துவதை வலியுறுத்தி தமிழர் மெய்யியலின் மீது நம்பிக்கை வைத்து பயணிக்கக்கூடிய தமிழ் தமிழர் ஆன்மீகம் என்று பயணிக்கக்கூடிய சாதி கடந்து கட்சி அரசியலுக்கு அப்பாற்பட்ட தமிழர் மெய்யியலை தூக்கி பிடிக்கக்கூடிய ஆன்மீகவாதிகளினுடைய கோரிக்கைகள், அந்த கோரிக்கைகளுக்கு நம்முடைய அரசு, மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு செவி கொடுக்க வேண்டும்.
சமஸ்கிருத ஆதிக்கம் இன்னும் சில இடங்களில் தொக்கி நிற்கிறது, அல்லது இன்னும் அவன் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்கு சில இடங்களில் முயற்சிக்கின்றான். அந்த ஆதிக்கத்திற்கு நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, இடம் கொடுத்து விடக்கூடாது. அதிலும் உறுதியாக நின்று சனாதனத்தை, மதவாதத்தை, ஆரிய பார்ப்பனிய சித்தாந்தத்தை விரட்டி அடிப்போம். ஆன்மீகத்தை, அனைவரும் சமம் என்ற ஆன்மீகத்தை நாம் வந்து என்னைக்கும் என்ன செய்வோம், தூக்கி பிடிப்போம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நேரத்தில் திருப்பி சொல்றான் அண்ணாமலை, நீ பிறக்கிறதுக்கு முன்பாக பெரியார் காலத்தில் இருந்து ஆரிய பார்ப்பனிய சனாதன மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான குரலை ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்கிறது திராவிடம், பெரியார், அண்ணா, கலைஞர். இன்னொரு பக்கம் இவர்கள்தான் அனைத்து சாதியினரின் வழிபாட்டு உரிமைகளுக்காகவும் போராடினார்கள், போராடி கொண்டிருக்கிறார்கள், இனியும் போராடுவார்கள் என்பதையும் உறக்கச் சொல்லி, ஆன்மீகம் வேறு மதவாதம் வேறு என்ற புரிதல் எங்களுக்கு என்றைக்கும் உண்டு அப்படிங்கிறத சொல்லிட்டு Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.